Eye Tamil செய்திகள்.
வணக்கம். Eye Tamil டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் ரினோபிரியா ராஜ்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோவிட்-19 தடுப்பூசிக்காக பொதுமக்கள் முன்பதிவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான உள்நாட்டு துறைமுக திட்டத்திற்கு உதவி கோரப்பட்டுள்ளது. ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் ஐநா ஆணையர் அறிக்கை. மீகொட துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர் கைது. இந்தியாவில் திருத்தப்பட்ட புதிய வருமான வரி சட்டமூலம் நிறைவேற்றம். கஞ்சாவை குறைவான ஆபத்தான மருந்தாக வகைப்படுத்த ட்ரம்ப் திட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். நியூஃபவுண்ட்லாந்து மாகாணத்தின் கான்செப்ஷன் பே சவுத் மற்றும் பாரடைஸ் ஆகிய நகரங்களின் சில பகுதிகளில் கட்டுப்பாடற்ற காட்டுத்தீ காரணமாக குடியிருப்பாளர்கள் வெளியேற வேண்டிய அவசர நிலை ஏற்பட்டுள்ளது.
அப்பிராந்தியத்தில் திங்கட்கிழமை மதியம் தொடங்கிய தாமஸ் பவுண்ட் காட்டுத்தீ வேகமாக பரவி 200 ஹெக்டேர் பரப்பளவிற்கு விரிவடைந்துள்ளது. இந்த காட்டுத்தீ காரணமாக அப்பகுதிகளில் வாழும் 13,000 முதல் 15,000 மக்களுக்கு அவசரகால வெளியேற்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டவுன் ஆஃப் சிவிஎஸ் மற்றும் பரடைஸ் ஆகிய நகரங்களின் சில குடியிருப்பாளர்கள் எந்த நேரத்திலும் வெளியேற தயாராக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பாரிஸ் பவுன் தொழிற்பேட்டை பகுதியில் வாழும் மக்களுக்கு முழுமையான வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அப்பிராந்தியம் ஊடாக செல்லும் கனடா நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டுள்ளது.
அல்பர்டா மாகாணத்தின் அடுத்த கோவிட்-19 தடுப்பூசிக்கான பொதுமக்கள் இப்போது முன்பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தடுப்பூசிக்கான கட்டணம் எவ்வளவு என்பது இதுவரை அறிவிக்கப்படவில்லை. முன்பு அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்ட தடுப்பூசி இனி பெரும்பாலானவர்களுக்கு கட்டணத்துடன் வழங்கப்படும் என அல்பர்டா மாகாண அரசு அறிவித்துள்ளது. முதியோர் பராமரிப்பு இல்லங்களில் வசிப்போர், வீட்டில் பராமரிப்பு பெறும் நோயாளிகள், கடுமையான உடல்நல குறைபாடுகளுக்கான உதவித்தொகை பெறுவோர், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த தனிநபர்கள் முதலான சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே தடுப்பூசி தொடர்ந்தும் இலவசமாக வழங்கப்படும். இலையுதிர்கால தடுப்பூசி திட்டம் இறுதி செய்யப்பட உள்ளது எனவும் அதன் விவகாரங்கள், தடுப்பூசி அட்டவணை, தடுப்பூசி செலுத்தப்படும் இடங்கள் மற்றும் கோவிட்-19 தடுப்பூசிக்கான நிர்வாக கட்டணம் ஆகியவை விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் முதன்மை மற்றும் தடுப்பு சுகாதார சேவைகள் அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மெடிசன் மேக்கி தெரிவித்துள்ளார்.
கல்கரி நகர மேயர் ஜோதி கான்டெக் பிரைடரி எக்கனாமிக் கேட்வே என்ற பிரம்மாண்டமான உள்நாட்டு துறைமுக திட்டத்திற்கு உதவி கோரி கனேடிய மத்திய அரசை நாடியுள்ளார்.
இந்த திட்டத்தினை நாட்டின் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக அறிவிக்க பிரதமர் மார்கானியை அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த அங்கீகாரம் கிடைத்தால் திட்டத்தின் அனுமதி செயல்முறைகள் எளிதாக்கப்பட்டு கட்டுமான பணிகள் வேகமாக தொடங்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஃப்ரைட்ரி எக்கனாமிக் கேட்வே என்பது கனடாவின் ஒரு பெரிய உள்நாட்டு துறைமுகமாக செயல்படவுள்ளது. கடல் வழியாக வரும் பொருட்கள் இங்கு இறக்கப்பட்டு ரயில் அல்லது ட்ரக் மூலம் நாட்டின் பிற பகுதிகளுக்கு அனுப்பப்படும். இது கனடாவின் பொருள் விநியோக சங்கிலி கட்டமைப்பினை வலுப்படுத்தும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆர்த்தபாஸ்கா இடைத்தேர்தலில் பார்ட்டி கியூபெக்கோசிஸ் கட்சி வெற்றி பெற்று கியூபெக் மாகாணத்தின் சட்டமன்றத்தில் தனது 6வது இடத்தை உறுதி செய்துள்ளது.
அக்கட்சி வேட்பாளர் அலெக்ஸ் போயிசோனால்ட் 46.29% வாக்குகளை பெற்று தம்மை எதிர்த்து போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் எரிக் டுஹைமை தோற்கடித்துள்ளார். இந்த இடைத்தேர்தல் இடம்பெற்ற தேர்தல் தொகுதியானது 2012ஆம் ஆண்டு முதல் கோலிஷன் அவெனீர் கியூபெக் கட்சி தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த தொகுதியாகும். இந்த தொகுதியை கைப்பற்றியுள்ளதால் கியூபெக்கோஸ் கட்சிக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாக கருதப்படுகிறது. அந்த கட்சியின் தலைவர் மாகாணத்தில் கலாசாரம் மற்றும் மொழியை பாதுகாப்பதற்கான தங்கள் கட்சியின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். இந்த தேர்தலில் ஆளும் கட்சியான கோலிஷன் அவெனீர் கியூபெக் வெறும் 7% வாக்குகளை பெற்று 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்பான இலங்கை செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கையின் மனித உரிமைகளின் நிலைமை குறித்து தனது அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையர் வால்கர் டக் சமர்ப்பிக்க உள்ளார்.
மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வு செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதுடன் அக்டோபர் 8ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலின்படி அமர்வின் தொடக்க நாளில் ஆணையர் வோல்கர் டக் இலங்கை குறித்து தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையர் வோல்கர் டக் ஜூன் மாதம் இலங்கைக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் இலங்கையில் தனது அவதானிப்புகளை அறிக்கையில் இணைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி தளத்திற்கு அவர் மேற்கொண்ட விஜயம் தொடர்பான தகவல்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் அடுத்த மாதம் நடைபெற உள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கை குறித்து புதிய தீர்மானத்தை முன்வைக்க பிரித்தானியா மற்றும் கனடா திட்டமிட்டுள்ளன. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பிக்க உள்ளார்.
யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு பகுதியில் உள்ள ஏரியிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த பகுதியில் உடலம் ஒன்று மிதப்பதை அவதானித்த கடற்தொழிலாளர்கள் உடனடியாக அச்சுவேலி காவல்துறைக்கு அறியப்படுத்தியுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முத்துன்கொடுவ துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மீகொட ஆட்டிகல வீதியில் உந்துருளியில் சென்று கொண்டிருந்த போது சிற்றூந்தில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து அவர் ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தலங்கமவில் சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டனர். மேலும் சந்தேக நபரிடமிருந்து சிறிய ரக பஸ் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நாளைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையினால் குறித்த போராட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் மட்டக்களப்பு விஜயத்தை முன்னிட்டு செம்மணி உள்ளிட்ட விடயங்களுக்கு நீதி கோரி குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களின் உடனடியாக நிறுத்த கோரி மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் 10வது நாளாக இன்றும் இடம்பெற்று வருகின்றது.
மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் அதே நேரம் போராட்டத்துக்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஆஜராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் நேற்று நடைபெற்ற சுற்றி வளைப்பின் போது 4608 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த விசேட சுற்றி வளைப்பின் போது பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 218 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 157 பேரும், பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் 25 பேரும், சந்தேகத்தின் பேரில் 691 பேரும், மதுபோதையில் வாகனங்கள் செலுத்தியமை தொடர்பில் 73 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 17 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3427 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
தொடர்பான இந்திய செய்திகள். இந்தியாவில் திருத்தப்பட்ட புதிய வருமான வரி சட்டம் மூலம் மக்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்தியாவில் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக அமுலில் இருந்து வந்த 1961ஆம் ஆண்டு வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக புதிய சட்டத்தை இயற்ற மத்திய அரசு திட்டமிட்டது. இதன்படி பல சிக்கலான நடைமுறைகள் நீக்கப்பட்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி சட்டம் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்டமூலத்துக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இது குறித்து ஆராய்வதற்கு பாஜக உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா தலைமையில் தேர்வுக்கு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு பல்வேறு தரப்பினர்கள் கருத்துக்களை கேட்டு அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்தது.
தொடர்பான சர்வதேச செய்திகள். இந்தோனேஷியாவின் மேற்கு பப்புவா பகுதியில் இன்று வலுவான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரிக்டர் அளவுகோலில் இது 6.5 பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என்று பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கஞ்சாவை குறைவான ஆபத்தான மருந்தாக மறுவகைப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது தொடர்பில் வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் கூறியதாவது: இந்த விடயத்தில் எதிர்வரும் வாரங்களில் இறுதி முடிவு எடுக்கப்படும். இது மிகவும் சிக்கலான செயல்முறை என்றும் மருத்துவ பயன்பாடுகளை விட கஞ்சாவால் ஏற்படும் பாதகமான விளைவுகள் பற்றி தான் அதிகம் கேள்விப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். ட்ரம்பின் அறிக்கைக்கு பிறகு அமெரிக்க பங்குச் சந்தையில் கஞ்சா தொடர்பான வணிகங்களின் பங்கு விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளைய தினம் எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.itamilnews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.